Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். குமரனுக்கு ஆனந்தியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக குமரனோட அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் குமரனோட பெரியம்மா அவங்க அம்மா, அதே நேரத்தில் பார்த்தோம்னா செல்வி கேசவன் எல்லாரும் வந்து இப்போ இந்த கல்யாணம் வேணாம் அப்படிங்கிற மாதிரியும், ஆனந்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும், குமரன் வந்து என்ன குறை இருக்குது, எதுக்கு ஆனந்தியை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப அக்கறையாகவும் பாசமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரொம்பவா பேசி இப்போ குமரனோட ஃபேமிலியில் இருக்கவங்கள எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நாங்கள் ஆதாரம் இல்லாமல் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீராவையும் கூப்பிடுறாங்க. வீராவை பற்றி சொல்லவே தேவையில்ல, பத்து ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் ஆயிரம் ரூபாய்க்கு நடிப்பாங்க. அதனால் அவங்க வந்ததுக்கப்புறம் இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தான் புரோக்கர்கிட்ட பேசி எல்லாம் இங்கே வந்தாங்களா, நம்ம promo வில் பார்த்த மாதிரி வீட்டுக்குள்ளார வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு பர்ஃபார்ம் காட்டுறாங்க பாருங்கள். அப்படியே ரொம்ப பவ்யமாக ரொம்ப நல்லவன் மாதிரி நடித்து எல்லாத்திட்டையும் வணக்கம் சொல்லி, நான் தான் வந்து ஆனந்தியோட கடந்த கால புருஷன், ஆறு வருஷம் ஆச்சு எங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்போ டிவோர்ஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரத்தில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார சண்டை இருக்க தான் செய்யும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நியாயப்படுத்தி அவங்களோட விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஆனந்தியோட வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் ஆனந்தி வந்து என்னென்னா ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, அவங்க வராதுக்கு ஏதோ காரணம் இருக்குது, நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க, எல்லாம் சொல்லிட்டீங்களா அப்படி இப்படி. ஏன்னா ஆனந்திக்கு வந்து கல்யாணம் ஆகி இந்த மாதிரி டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு பெரிய கன்ஃபியூஸாக இருக்குது. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த விஷயம்லாம் பேசும்போது இப்போ அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் எல்லாருமே கொஞ்சம் யோசிக்க, அதாவது ஆனந்தி வீட்டில் இருக்கவங்களாம் கொஞ்சம் யோசிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நடந்திருக்குமோ என்னமோ ஏதோங்கிற மாதிரி. அதோட பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் இங்கே குமரனோட வீட்டை காட்டுறாங்க. குமரனோட வீட்டை காட்டும்போது இப்போ கேசவன் வந்து ரொம்ப ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டுறாரு. இந்த விஷயம்லாம் குமரனுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ மனசு கஷ்டப்படுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப என்னமோ அக்கறையாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. கரெக்டாக குமரன் வராரு. குமரன் வரும்போதே ரொம்ப பதட்டமாகவும் சந்தோஷமாகவும் வராரு. என்னால் லேட் ஆகிடுச்சு, வாங்க சீக்கிரம் கிளம்பலாம், போய் இப்போ ஆனந்தி வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வராரு. ஆனால் வீரா இங்கே உட்காந்துருக்கிறத பார்த்ததுமே குமரனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. குமரனுக்கு தான் தெரியல ஏற்கனவே நடந்த பிரச்சனை சண்டையெல்லாம் தெரியுங்கிறனால இப்போ ரொம்ப கோவமாக வந்து வீரா கிட்ட பேசுகிறாங்க. வீரா வந்து கம்மன் இருக்கும் பிரதர், கோவப்படாதீங்க பிரதருங்கிற மாதிரி ரொம்ப நல்லவன் மாதிரி பேசி அப்படியே சமாதானமாக எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு நிற்கிறாங்க. அதோட பார்த்தா வீட்டில் இருக்கவங்களாம் யாரும் எதுவும் பேசலை. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக எல்லா விஷயமும் சொன்னதுக்கப்புறமும் பார்த்தா வீட்டில் இருக்கவங்க யோசித்தாலும் இப்போ குமரன் வந்து கண்டிப்பாக ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டாண்டில் தான் இருப்பார். ஏன்னா வீரா இவ்வளோ பெரிய ஒரு கெட்டவனாக இருக்கிறான் அப்படிங்கிறபோது ஆனந்தி எடுத்த முடிவு தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவார் ஆனந்தி சைடு சப்போர்ட் பண்ணி. ஆனால் இப்போதைக்கு இந்த கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்குது. ஒருவேளை கல்யாணம் நடந்துச்சுன்னா கதை அடுத்து வேறு வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியாக மாறப்போகுது. பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி promo வருதுங்கிறத வச்சு தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.